வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் கிருபா. செங்குன்றம் அருகே பம்மதுகுளம் லட்சுமிபுரம் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வில்லிவாக்கம் ஊராட்சி ஒன்றியம் பம்மதுகுளம் ஊராட்சி லட்சுமிபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் 119 மாணவ மாணவிகளுக்கு தமிழ்நாடு அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி தலைமை ஆசிரியர் ஆனந்த அரசின் தலைமையில் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் கோ தயாளன் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சி சிறப்பு அழைப்பாளராக சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ். சுதர்சனம் கலந்து கொண்டு பள்ளியில் பயிலும் 119 மாணவ மாணவிகளுக்கு தமிழ்நாடு அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி திராவிட மாடல் ஆட்சியில் மாணவர்களுக்கு செய்து வரும் பல்வேறு நலத்திட்டங்கள் குறித்து சிறப்புரையாற்றினார். இதில் மாவட்ட பிரதிநிதி வி.பி. அண்ணாதுரை, கிளை செயலாளர்கள் லட்சுமிபுரம் அசோகன், கோணிமேடு எஸ். சங்கர், முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் ப. பிரபு, ஒன்றிய இளைஞர் அணி துணை அமைப்பாளர் வே. ஸ்டீபன் என்கின்ற ஹரிகிருஷ்ணன், ஒன்றிய இலக்கிய அணி அமைப்பாளர் OCF Rajendran, ஒன்றிய விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் வணங்காமுடி மணிமாறன், ஒன்றிய விவசாய தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் வெள்ளச்சேரி தயாநிதி, தாய் மூகாம்பிகை நகர் கிளை செயலாளர் ஆனந்த், மகளிர் தொண்டர் அணி அமைப்பாளர் செல்வி, துணை அமைப்பாளர்கள் ஹேமா, அம்மு, மகளிர் அணி துணை அமைப்பாளர் ஜெயசித்ரா உள்ளிட்ட திமுக அனைத்து நிலை நிர்வாகிகள் மற்றும் பள்ளியின் சக ஆசிரியர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழக நிர்வாகிகள், பள்ளி மேலாண்மை குழு பொறுப்பாளர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.